இன்றைக்கி நம்ம ஃபார்மில் ஒரு புது அப்டேட் பார்க்க போகிறீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஜ் வந்து நான் ப்ரூடிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து நமக்கு இந்த பல்பு ப்ரூடிங்க்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது வந்து ஹைட்டு பத்தலை நமக்கு. இது இப்போ உங்களுக்கு தெ தெரியுது, ஒரு அடி தான் ஹைட் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கீழே பாட்டம் வந்து ஒன்றரை அடி ஹைட் இருக்குது. ஸோ ஒரு புது ஐடியா வந்துச்சு எனக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படியே உல்ட்டாவாக திருப்பி போட்டு அந்த ஒன்றரை அடி ஹைட்டை ப்ரூடிங்க்கு யூஸ் பண்ணிப்போம். இந்த ஒரு அடி வந்து ஸ்டாண்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக சேம் வலையை என்ன பண்ணுறேன், பிரிக்கிறேன். எல்லாமே டேக் பண்ணியிருந்தது தான். டேக் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பிரிக்கிறேன். இப்போது பிரிச்சுட்டு பாட்டமையும் இப்போது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, பண்ணி வச்சுருந்த டேக் எல்லாத்தையும் ஒயர் கட்டரை வச்சு கட் பண்ணுறேன். ஈஸியாக அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ இதை நம்ம கட் பண்ணுற இதை வந்து கொஞ்சம் நேக்காக கட் பண்ணணும் டேகை. ஏன்னா நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் அந்த டேக்கெல்லாம் திரும்பி. அதுக்குன்னு நம்ம வந்து தனியாக எடுத்து இது பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், பாட்டமை பிரித்தாச்சு. பாட்டமை பிரித்து உள்ளே உள்ள கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கூண்டை வந்து உல்ட்டாவாக திருப்பி வச்சுட்டு சேம் செட்டிங். கொஞ்சம் வலை எக்ஸஸாக தேவைப்படுது. அது நம்மகிட்ட வலை எக்ஸஸாக இருக்கிறதுனால நம்ம இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். கீழே பாட்டமில் கம்பியெல்லாம் வச்சுருந்தோம், அந்த கம்பியெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம ஜோ பவுல்ட்ரி ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா உல்ட்டாவை திருப்பி வச்சு பாருங்கள். சேம் செட்டப்பை நம்ம மறுபடியும் இது பண்ணுறோம். என்னென்னா ஒன்லி திங், இதோட ஹைட்டுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ப்ரூடிங்க்கு லைட்டு தொங்க விட்றதுக்காக அப்படி பண்ணுறோம். நம்மளோட வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சேனலில் இந்த வீடியோவை வர்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பழைய சேனல் வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அது வந்து ஒரு தவிர்க்க தவிர்க்க முடியாத தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது இன்ஆக்டிவாக இருக்குது. அதனால் பார்க்குறவங்க பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னடா இது ஃபார்ம் டூன்னு போட்டிருக்கு, த்ரீன்னு போட்டிருக்கு, வேறு பேரில் வருதேன்னு பார்க்காதீங்க. இதுவும் ஜோ பவுல்ட்ரி ஃபார்மோட சேர்ந்த சேனல் தான். அதனால் இது பார்க்குற வீடியோவை நீங்கள் தைரியமாக சப்ஸ்கிரைப், இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இனிமேலும் இந்த சேனல்கள் மூலமாக உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஹைட்டு தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஒன்றரை அடி ஹைட் இருக்குது இதில். இந்த ஒன்றரை அடி ஹைட்டுக்காக தான் இதை பிரித்து திருப்பி உல்ட்டாவாக பண்ணி வச்சுருக்கேன். சேம் வலைகளை நம்ம பிரித்த வலைகளையே சேம் வலைகளையே எடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து திருப்பி கட்டுறோம்.
எந்தெந்த சைடில் எங்கெங்கே இருந்ததோ அது எல்லாத்தையும் திருப்பி எடுத்து திருப்பி கட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அதை. இது சைடில் இருக்க வலை, இதுக்கு கொஞ்சம் தேவைப்படும், ஏன்னா கொஞ்சம் ஹைட் இருக்குல்ல அது. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வலை ரெடி பண்ணியாச்சு, கட்டிக்கிட்டு இருக்கோம். ப்ரூடிங்க்கு வந்து ஹைட்டு வந்து ஒன்றரை அடியாவது இருக்கணும். ஆமாம், அதில் அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அரை அடி வந்து லைட்டு குண்டு பல்பு போடுறோம் பார்த்தீங்களா, அரை அடி ஆக்குபை பண்ணிக்கும். இப்போ ஒரு அடி ஹைட்டில் ஹீட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு. இப்போ இந்த கேஜு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி நீளம் இந்த கேஜு. இந்த அஞ்சு அடி நீளத்தில் நீங்கள் ஒன் டே சிக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரையும் ஒரு டூ ஹண்ட்ரட் சிக்ஸு போட்டு வளர்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிக்ஸை செப்பரேட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் இந்த கேஜில் போட்டு வளர்த்துக்கலாம் ஒரு டூ ஹண்ட்ரட் சிக்ஸு. அது சிக்ஸு பெருசாக ஆக நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணுன்னா, இதே மாதிரி கேஜ் இருந்தாலும் சரி, இல்லை கேஜ் இல்லாமல் இருந்தாலும் சரி, வேறு கேஜ் வச்சுருந்தாலும் நீங்கள் பிரித்து போட்டுருங்க அதில் எல்லாத்துலேயும். இப்போ இதை பெட் டைப்பு இது இது பார்த்திங்கன்னா கோழி வந்து தரையே மிதிக்காது, வலையிலே நிற்கிறதுனால அதோடய எச்சங்கள்லாம் வந்து கீழே விழுந்துடும். இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, இந்த தொற்று வியாதிகள், இந்த கொரேசா, கொரேசானா அந்த கண் வீங்கியிருக்கு பார்த்தீங்களா, அந்த வியாதி, அப்புறம் வந்து இந்த இரத்த கழிச்சல், இது மாதிரி அசுத்தத்தினால சுகாதாரமின்மையினால் வரக்கூடிய கோழி குஞ்சுகளுக்கு வரக்கூடிய எல்லா வியாதியுமே கட்டுப்படுத்தலாம். அதனால தான் நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி த ஹைட்டு தரையிலேருந்து உயர்த்தப்பட்ட கூண்டுகளை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போது பழைய இருந்த வலையை தான் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் புதுசாலாம் செலவு பண்ணலை. ஏற்கனவே இருந்த செட்டப்பில் கொஞ்சம் இது பண்ணுறோம். டாப்பில் இருக்கிறத மேலே மடித்து விட்டுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது இது. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்த சேனலில் வந்து ப்ரூடிங் போடுறது எப்படி, இது இந்த கூண்டுக்கு வந்து வயரிங் கொடுக்க போகிறேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபைனல் லுக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஹைட்டு ஓப்பன் வந்து மேலே வச்சுக்குங்க. மேலே வச்சா தான் நீங்கள் வந்து சிக்ஸை வளர்ந்தோடனே பிடிக்கிறதுக்கு ஈஸி. கீழெல்லாம் ஓப்பன் வச்சிங்கன்னா பிடிக்கிறது கஷ்டம். கூண்டுக்கு மேலே ஓப்பன் வச்சுக்குங்க. இதுதான் செட்டப்பு. இதுக்கு வயரிங் கனெக்ஷன் கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்ணுறேன் எப்படி கொடுக்கணுன்னு. நம்மளோட மற்ற கூண்டுகளையும் பாருங்கள், தரையிலேருந்து எவ்வளோ உயர்த்தி வச்சுருக்கோம் பக்கத்தில் இருக்க கூண்டுகளையும் எல்லாத்தையும் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். இப்போ ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஆயிடுச்சு. ஸோ இனி நம்ம நோய்கள்லேருந்து கோழிகளை காப்பாற்றலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.